ஒரு காட்டில் மான்கள் எல்லாம் கூட்டமாக வாழ்ந்து வந்தது. அது வாழ்ந்திருந்த இடம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புல்கள் இருக்கும். ஆனால் அந்த புல்கள் வந்து ஈஸியாக போய் சாப்பிட முடியாது. அதை சுற்றி நிறைய புதார் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போகிறதுக்கே இந்த மான்களுக்கெல்லாம் ஒரே பயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது உள்ளே வேறு மிருகங்கள் எதாவது இருந்து இந்த மானை சாப்பிட்ருமோன்னு சொல்லிட்டு எல்லா மான்களுக்கும் ஒரே பயம். ஆனால் எல்லா கூட்டத்துக்கு உள்ளவும் ஒரு குட்டியாக ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மான் ஒன்று இருக்குது. அந்த மானுக்கு வந்து என்ன ஒரே ஆசைனா, எப்படியாவது போயிட்டு அந்த பக்கம் அந்த புல் எல்லாத்தையும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஆசை. ஆனால் அந்த குட்டி மானுடைய அம்மா வந்து அதுக்கு நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அதனால் அது போகவே போகாது. ஒரு நாள் அவங்க அம்மா வந்து பார்க்காத நேரமாக பார்த்து அந்த சின்ன மான் என்ன பண்ணுதுன்னா, அந்த புல் சாப்பிட்றதுக்கு அந்த புதார்வில் போயிடுது. அங்கே போனோடனே பார்த்தா அதுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு புல் அழகாக இருக்குது. அது சாப்பிட்டுனே இருக்குது, சந்தோஷமாக சாப்பிட்டே இருக்குதா. தூரத்தில் ஒரு சிங்கம் இந்த மானை பார்த்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இந்த மானுக்கு வந்து சிங்கம் பார்க்கறது தெரியவே தெரியாது. ஏன்னா அது ரசித்து ருசித்து சாப்பிட்டுன்னு இருந்துச்சு. ஆனால் திடீர்னு அப்படி நிமிர்ந்து பார்த்தோடனே சிங்கம் அதுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்து ஓட ஆரம்பிக்குது. மான் ஓட சிங்கம் ஓட இரண்டும் மாறி மாறி ஓடிட்டே இருக்குது. கொஞ்சம் தூரம் போனோடனே மானால் முடியல. என்ன பண்ணுது, ஒரு மண்ணெல்லாம் இருக்குது அந்த இடத்துல வந்து கீழே தம்மால் விழுந்தது. விழுந்த உடனே சிங்கத்துக்கு ஒரே சந்தோஷம். நம்ம ஜெயிச்சிட்டோம், இனி இந்த மானை வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கிட்ட வருது. கிட்ட வந்த உடனே அந்த மான் என்ன பண்ணுது, அதை சுற்றி மண் இருந்துச்சு இல்லையா, அது ரெண்டு கையிலையும் மண்ணை அள்ளி அந்த சிங்கத்து மேலே போட்டுடுது. சிங்கம் கண்ணு ஃபுல்லாக மண்ணாயிடுது. அதனால் கண்ணு திறக்கவே முடியல. அது எல்லாம் கண்ணை தொடச்சிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து அந்த மான் வந்து அங்கேருந்து மின்னல் வேகத்தில் பறந்து ஓடி போயிடுது. ஓடி போயிட்டு அவங்க அம்மாவோட சேர்ந்தது. அதுக்கு அப்போ தான் அப்பாடா எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக இருக்குது. சரியா? இந்த கதையின் மூலம் நமக்கு என்ன புரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, மன வலிமை இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எந்த சூழ்நிலையிலையும் நம்மளால் தப்பிச்சு வர முடியும். அதுதான் இந்த கதையின் மூலம் நமக்கு சொல்கிற கருத்து. இதே போல் ஒரு பழமொழியும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாங்க.